அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க உள்ள காணொளி ஒரு வினோத முறையில் அம்மனை வழிபட்டு தீராத பிரச்சனைகளிலிருந்து விடுபடும் ஒரு சக்தி வாய்ந்த ஆலயத்தை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். ஆம், நமக்கு தெரியும் ஒவ்வொரு கோவிலும் ஒவ்வொரு விதமான வழிபாடுகள் இருக்கும். உதாரணமாக முருகன் கோவில் என்றாலே காவடி எடுப்பார்கள், பால் காவடி எடுப்பார்கள், பன்னீர் காவடி எடுப்பார்கள், விபூதி காவடி, இப்படி நிறைய சொல்வார்கள். சில இடங்களில் தீ மிதிக்கும் திருவிழாக்கள் நடைபெறுவது உண்டு. சில இடங்களில் பலவிதமான பரிகார பூஜைகள் நடப்பது உண்டு. ஆனால் உலகத்திலே எங்கேயும் இல்லாதபடி ஒரு மனிதன் பிணம் போல, அதாவது இறந்து போனது மாதிரியே பாடையில் அவரை வைத்து அந்த கோவிலை சுற்றி வந்து அதன் பின்பு அம்மன் தீர்த்தம் தெளித்த பின்பு தான் அவர் மனிதனாக மீண்டும் இறங்கி வந்து சாமி தரிசனம் செய்யும் ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு வினோத பழி வழிபாட்டு கோவிலை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். ஆம், ஒரு மனிதன் இறந்து போனதை போலவே மாறி சமுதாய முறைப்படி சாஸ்திர முறைப்படி என்னென்ன செய்வார்களோ அத்தனை சடங்குகளும் செய்யப்பட்டு அதன் பின்பு பாடையிலிருந்து இறங்கி வந்து அம்மனை தரிசனம் செய்யும் ஒரு சக்தி வாய்ந்த கோவில்தான். இந்த கோவிலை பற்றி எங்கே இருக்கிறது, எப்படி செல்ல வேண்டும் அனைத்தும் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இந்த கோவிலுக்கு சென்று ஒரு முறை வணங்கி வந்தால் வாழ்க்கையில் அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கும் என்கிறார்கள் நம்பிக்கை வாய்ந்த பக்தர்கள். அதே போல பலவிதமான பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையில் தீரவே தீராது. எப்போதும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். எந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குழந்தை தடையாக இருந்தாலும் சரி, வியாபாரம் தொடர்பான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது நோய் தீராத நோயாக இருந்தாலும் சரி, அதாவது டாக்டர்கள் மருத்துவர்கள் கைவிட்டு விட்டார்கள், இனிமேல் நம்ம வாழ்க்கை இல்லை, நோயால் நாம் பாதிக்கப்பட்டுகிறோம், இனி நமக்கு உயிரே கிடையாது, அதாவது நம்ம கூடிய சீக்கிரம் இறந்து போக விடுகிறோம் என்ற மாதிரியெல்லாம் ஒரு விதமான நோய்கள் இருக்கும். அப்பேற்பட்ட நோய்களை கூட இந்த அம்மனிடம் வந்து வேண்டிக் கொண்டு, அம்மா என்னை ஒரு முறை காப்பாற்றுமா, எனக்கு உயிர் பிச்சை கொடு என்று அதன் பின்பு வணங்கிவிட்டு அம்மன் அந்த நோயை சரி செய்ததுக்கு பின்பு நீங்கள் அந்த பாடை கட்டி ஊர்வலமாக செல்ல வேண்டும். அதுதான் நீங்கள் உள்ள விசேஷமாகும். அதாவது அம்மனிடம் செல்கிறீர்கள், உங்கள் பிரச்சனை என்னவோ, வியாதியாக வியாதியாக இருந்தாலும் சரி அல்லது வேறு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு வேண்டுதல் ஒன்று வைக்க வேண்டும். நான் இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்தால் நான் பாடை ஊர்வலமாக வந்து அம்மனை தரிசனம் செய்கிறேன் என்று நீங்கள் வேண்டுதல் வைத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல் உங்கள் பிரச்சனையெல்லாம் முடிந்த பின்பு முறையாகவே உங்களுக்கு எப்படி ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவர்களுக்கு பாடை கட்டுவார்கள், இற அதாவது இறந்து போய்விட்டால் அவரது வாரிசுகள் கொல்லி சட்டி எடுத்துக்கொண்டு முன்னே நடப்பார்கள், சொந்த பந்தமெல்லாம் அழுவார்கள். அதே போன்று அனைத்து சடங்குகளும் செய்யப்பட்டு தான் அவருக்கு கை கைகளை கட்டுவது, கால்களை அந்த பாடையை பிறகு கை கட்டுவது, கால் கட்டுவது, நெத்தில் ஒரு ரூபாய் வைக்கிறது, அனைத்தும் செய்யப்பட்டு முழுமையாக இறந்த பிணம் போலவே அவர் மாறிவிடுவார். அப்படி அவர் ஊர் முழுக்க சுற்றி வந்து அம்மனுக்கு நேர் எதிர் சன்னதியில் அந்த பாடையை இறக்கி வைப்பார்கள். அப்போது ஒரு புனித தீர்த்தம் கோவில் அருகிலிருந்து குருக்கள் கொண்டு வருவார். அந்த தீர்த்தம் அருமை தெளித்த பின்பு அவர் எழுந்து சுவாமி தரிசனம் செய்வார். இப்படி செய்துவிட்டால் ஒரு முறை உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனை தீர்ந்துவிடும். நோயாக இருந்தாலும் சரி, தடையாக இருந்தாலும் சரி, நஷ்டமாக இருந்தாலும் சரி, கஷ்டமாக இருந்தாலும் சரி, போராட்டமான வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த அம்மனை சென்று தரிசனம் செய்யுங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். சரி, எப்போது நடக்கிறது இந்த பாடை கட்டி அம்மன் திருவிழா என்றால், பொதுவாக பங்குனி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை தொடங்கிவிடும். எட்டு நாட்கள் வருடத்துக்கு ஒரு முறை இந்த திருவிழா நடக்கும். எங்கே இருக்கிறது இந்த கோவில் என்று பார்த்து விடுவோம். கும்பகோணம் அருகே திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் என்ற இடத்திற்கு பக்கத்தில் தான் இந்த பாடைக்கட்டி அம்மன் கோவில் இருக்கிறது. வலங்கைமான் இந்த கோவிலுக்கு ஜிபிஎஸ்ஸில் நீங்கள் ட்ராக் பண்ணி செய் போய் அந்த தரிசனம் செய்யலாம். அல்லது கூகுளில் நீங்கள் ஃபோன் எடுத்து கூகுளில் வலங்கைமான் பாடைக்கட்டி அம்மன் என்று டைப் செய்தால் வந்துவிடும். அதை பார்த்து நீங்கள் கோவிலுக்கு செல்லலாம். அங்குள்ள குருக்களிடம் நீங்கள் பேசலாம். வாழ்க்கையில் செல்லுங்கள், வெற்றி பெறுங்கள். நன்றி.